Welcome to studio news. இருக்காம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா தளவாய் சுந்தரம் வந்து பார்த்திங்கன்னா ஆர்எஸ்எஸ் பேரணியில் வந்து கலந்துக்கிட்டனால தான் வந்து அவர் வந்து ஒரு இடைக்காலமாக வந்து நீக்கம் பண்ணியிருந்தார் மாவட்ட செயலர் பதவியிலிருந்து. அப்புறம் அவர் மன்னிப்பு கேட்டான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் வந்து சொல்லி சேர்த்துக்கிட்டார். இப்போ வேலுமணியோட மகன் திருமண விழா வந்து நடக்க போகுது. ஸோ பத்திரிக்கை பார்த்தீங்கன்னா நயினார் நாகேந்திரன் சந்திச்சதா பார்த்தீங்கன்னா ஒரு நியூஸ் போயிட்டு இருந்துச்சு. அது வந்து பார்த்திங்கன்னா கட்சிக்காரங்களுக்கே இன்னும் வைக்கலை. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பாஜகவோட பார்த்தீங்கன்னா ஒரு எம்எல்ஏவோட வந்து ரகசிய பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காரான்ற ஒரு எல்லாருக்குமே சந்தேகம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ தளவாய் சுந்தரம் பார்த்தீங்கன்னா அவர் மேல் நடவடிக்கை எடுத்த மாதிரி வேலுமணி மேல் நடவடிக்கை எடுக்க முடியுமான்ற ஒரு கொஸ்டின் இருக்குது. அதே மாதிரி நயினார் நாகேந்திரன் திமுகவுக்கு போகிறதா இருந்துச்சு, எடப்பாடி பழனிசாமி தான் தடுத்து நிப்பாட்டினார்ன்ற மாதிரி வந்து ஒரு விஷயம் போயிட்டுருக்கு. பட் எப்படி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ரகசிய கூட்டணின்றது பார்த்தீங்கன்னா விரைவில் கூட்டணியாக அமையறதுக்கான வாய்ப்பு இருக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில். ஸோ இப்போ வந்து எப்படி சிவசேனா கட்சி வந்து எப்படி மிகப்பெரிய லெவலில் வந்து ஆளுங்கட்சியாக இருந்ததை பாஜக எப்படி அங்கே வந்து ஆளுங்கட்சியாக மாறிச்சோ அதே மாதிரி அதிமுக பதிலாக வந்து பாஜக மாறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எடப்பாடி பழனிசாமி தெரிஞ்சுட்டு பாஜகவோட கூட்டணி இல்லைன்னு சொன்னாலுமே இப்போ ஓபிஎஸ்க்கு பார்த்தீங்கன்னா அந்த பொதுக்குழுவில் மிகப்பெரிய லெவலில் வந்து ஓபிஎஸ்க்கான கை ஓங்குன்றாங்க. ஓபிஎஸ் இணைக்கிறோம், சசிகலா இணைக்கிறோன்ற மாதிரி ஒரு குரல் வருன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.